இந்த அஞ்சலி இப்போ நம்ம கார்த்திக்கு கடவுளா தெரிஞ்சுட்டு இருக்காங்க. ஏன்னா, இப்போ உயிரோடு இருக்கிறாங்க அப்படின்னா, அதுக்கு காரணமே வந்து பார்த்தீங்கன்னா, இந்த அஞ்சலி தான் இல்லையா? அப்படின்ற மாரி நெனச்சு, நம்ம கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ அஞ்சலி மேல வந்து உயிரையே வைக்க ஆரம்பிச்சுட்டாரு. இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா, வேற மத்தவங்க எல்லாருமே ஒரு மயிர் தான். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இனிமே அஞ்சலி தான் என்னோட உயிர் அப்படின்ற மாரி வந்து சொல்லி வசனம்லாம் பேசிட்டு இவர் வந்து போயிருந்தாரு. ஆனா, இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஞ்சலியோட மொத்த சுயரூபமும் நம்ம கார்த்திக்கு தெரிய வரப்போகுது. அதே மாதிரி நம்ம இலக்கியா எங்க மாஸ் என்ட்ரி குடுத்து, இலக்கியா இருந்துட்டு அந்த அஞ்சலி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சவால் விடுறாங்க. உன்னோட மொத்த சுயரூபத்தையும் நான் கார்த்திக் கிட்ட தெரியப்படுத்த தான் போறேன் அப்படிங்கிற மாரி சொல்லி, உன்னால என்ன பண்ண முடியுதோ பண்ணிக்கோ. கார்த்திக் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா, நான் சொல்றது எல்லாத்தையுமே நம்ப ஆரம்பிச்சுட்டாரு. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, உன்னாலலாம் வாய்ப்பே கிடையாது அப்படின்ற மாரி சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் நம்ம கார்த்திக்கே இந்த அஞ்சலியோட முழு சுயரூபத்தையும் தெரிஞ்சுக்க போறாரு. அதாவது அஞ்சலி இருந்துட்டு எஸ்எஸ்கே கிட்ட ஃபோன்ல பேசிட்டு இருக்காங்க. அந்த ஒரு நேரத்தில தான் கார்த்திக் மாஸ் என்ட்ரி வந்து குடுக்குறாரு. அதாவது இந்த கிட்னாப் விஷயம் அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே பேசிட்டு இருக்கும்போது, இங்க வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ கேட்டு நம்ம கார்த்திக் சரியான அதிர்ச்சியில இருக்காங்க. அதாவது அஞ்சலி தன்னை காப்பாத்துனான்னு பார்த்தா, தன்னை கடத்துனதே அஞ்சலி தானா அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய அதிர்ச்சியில வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காங்க. கடைசியா என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த அஞ்சலி மேல செம்ம காண்டுல இந்த அஞ்சலி விரட்ட போறாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க.